இன்று மார்கழி மாதம் இரண்டாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் இரண்டாம் பாசுரத்திலே தன்னுடைய சக தோழிகளை அழைத்து இந்த விரதம் இருப்பது பற்றி, இந்த விரதத்தினுடைய மகிமைகளை, இந்த பாவை நோன்பு என்ற இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் அதனால ஏற்பட போகக்கூடிய நன்மைகளை எல்லாம் இந்த இரண்டாம் பாசுரத்திலே மிக அழகாக எடுத்து சொல்லுகின்றாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். அன்னம். வையத்து வாழ்வீர்கள். உலக மக்களை, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அழைக்கின்றாள். உண்மை எது, பொய் எது, நல்லது எது, கெட்டது எது, எதை எதை எப்படி செய்யணும் என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே இந்த உலக மக்கள் எல்லாம் உண்பதும் உறங்குவதும் அருந்துவதும் பொருந்துவதுமாக வாழ்நாளை வீணாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால வையகத்துக்கு வேண்டிய நல்ல விஷயங்களை நான் எடுத்து சொல்லுகின்றேன் என்று எல்லாரையும் அழைக்கின்றாள். வையத்து வாழ்வீர்கள். இந்த உலகத்துக்கு வையம் என்று ஒரு பேர். வையகம் என்பது சுருங்கி வையம் என்று ஆனது. இந்த வையம் என்ற வார்த்தை ஸ்ரீ ஆண்டாளுக்கு எங்கே கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரிடத்துல கிடைத்ததாக சொல்லலாம். திருவள்ளுவர் சொல்வார், வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வான்முறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற அந்த குறளிலே வையத்து வாழ்வாங்குன்னு சொல்வார். அது போல ஸ்ரீ ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள், அதே வார்த்தை. சரி, வையம்னா என்ன? வையகம் என்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிரினங்கள் அனைவரும் உய்வு பெறுவதற்கு, உலக உயிரினங்கள் எல்லாம் வாழ்வதற்கு வேண்டிய அனைத்து உபகரணங்களையும் வைத்திருப்பது வையகம். உண்ணுகிற இடத்துக்கு உணவகம்னு பேரு, படிக்கிற இடத்துக்கு படிப்பகம்னு பேரு, நூல்கள் இருக்கிற இடத்துக்கு நூலகம்னு பேரு, செயல்படுகிற இடத்துக்கு என்ன சொல்றான்? செயலகம், தலைமைச் செயலகம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி உணவகம், படிப்பகம் என்றெல்லாம் சொல்றோம். அது போல இந்த உலகத்தை வையகம் என்று சொல்லுகிறாள் ஸ்ரீ ஆண்டாள். ஏன் அதற்கு வையகம் என்று பேர் வந்ததுன்னா, அனைத்தையும் வைத்திருப்பது வையகம். வைத்திருப்பதனால் அதற்கு வையகம்னு பேர். என்னென்ன வைத்திருக்கிறது? மரம், செடி, கொடி முதலான காய்கனிகள் முதலான உலக உயிர் வாழ்வுக்கு வேண்டிய அனைத்து உபகரணங்களையும் வைத்திருக்கிறது. இது இறைவனால் வைக்கப்பட்டது. பூமிக்கு மேலே இத்தனை இருக்கிறது, பூமிக்கு கீழே போனீங்கன்னா மண் இருக்கிறது, மணல் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, எண்ணெய் இருக்கிறது, இரும்பு இருக்கிறது, உலோகங்கள்லாம் இருக்கிறது, தங்கமே இருக்கிறது, வைரம் இருக்கிறது. இது அனைத்தையும் வைத்திருப்பதனாலே இதற்கு வையகம் என்று பெயர். அதனால அந்த வார்த்தையை போடுறாங்க ஸ்ரீ ஆண்டாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய செயல்பாடுகள் அதெல்லாம் நான் சொல்லுகின்றேன், கேளுங்கள் என்கிறார். பார்க்கடலுள் பையத்துயன்ற பகவான் எங்கே பள்ளி கொண்டிருக்கிறார்னா திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார். அவர் எந்த நேரமும் பள்ளி கொண்டிருப்பார். அதற்கு அரிதுயில்னு பேர். நாம என்ன தூங்கணும்னா பக்கத்துல என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது, வெடி போட்டா கூட தெரியாது, தூங்குறவங்க எல்லாம் உண்டு. ஆனா பகவான் உறங்குகின்ற அந்த உறக்கத்திற்கு அரிதுயில் என்று பேர். எல்லாம் அறிந்து கொண்டே தூங்குவது. அதுவும் எங்க? திருப்பாற்கடலிலே பையத்துயின்ற. அருமையான தமிழ் பனுவல் இது. அழகா துயில்றாரா.
அவருடைய தூக்கத்தின் போது அவர் முகத்தில் அழகு ஒழுகுகிறது, அழகொழுக தூங்குகிறார். அதுதான் பையத்துயின்ற என்றார். சில பேர் தூங்குனாங்கன்னா தூக்கத்துல முகம் விகாரமா இருக்கும், தூக்கத்துல அழகா ஒழுகும். இங்க பகவானுடைய தூக்கத்திலே அழகு ஒழுகுகிறது. அதைதான் சொல்றாள் ஸ்ரீ ஆண்டாள். பையத்துயின்ற பரமன் அடிபாடி, பரமனுடைய திருவடிகளை பாடுங்கள், திருவடிகளை பாட வேண்டும். இப்ப விரத காலத்துல மட்டுமல்ல, எந்த நேரத்திலையும் திருவடியை மறக்கூடாது. அடியை குறியாத அறியாமையினால் முடிய கடவோ முறையோ முறையோண்ட வேண்டுதல் வேண்டாமையிலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையினார் திருவள்ளுவர். பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். திருவள்ளுவர் திருவடியைத்தான் சொன்னார். இந்த இறைவனுடைய திருவடி அது இகபர சுகங்களை அருள வல்லது. அதனாலதான் இந்த திருவடியை பரதாழ்வார் தலைமையில சுமந்திருந்தார் 14 ஆண்டுகள். பேர்பட்ட அந்த திருவடி அது வைகுந்தத்தில் வீற்றிருக்கிற போது ஸ்ரீதேவி பூதேவியால் வருடப்பட்டு கஜேந்திரன் அழைக்கிற காலத்துல ஓடி வந்தது. பக்த பிரகலாதனுக்காக ஓடி வந்தது. நரசிங்கமாக தூணில ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்த திருவடி, அந்த திருவடிதான் கௌசல்யாதேவியினுடைய மணி வயிற்றில ஒளித்திருந்தது. தசரதனுடைய மார்மேல மடிமேல தவழ்ந்தது. அயோத்தி மாநகரத்துல தெருக்களில ஓடி ஆடி விளையாடியது. விஸ்வாமித்திரர் பின்னாலே சென்றது. அகலிகைக்கு சாப விமோசனம் தந்தது. அந்த திருவடி மகிமையை அளவிட முடியாது. அப்படிப்பட்ட திருவடியைத்தான் அடியார்கள் அருளாளர்கள் எல்லாம் நேசித்தார்கள், பூசித்தார்கள், வழிபட்டார்கள். அதைத்தான் ஸ்ரீ ஆண்டாள் ஞாபகப்படுத்துறாங்க. பையத்துயன்ற பரமன் அடிபாடி, அவனுடைய பெருமைகளை அவனுடைய திருவடி மகிமைகளை பாட வேண்டும், வாயார பாட வேண்டும். மனதார நினைப்பது வேறு, பேசுவது வேறு, இந்த பக்தி பெருக்கோடு பாடுவது வேறு. விரத காலத்திலே பாட வேண்டும், பாடல்களை அனுபவித்து பாட வேண்டும். அந்த விரத காலத்திலே நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், ஓகோம், மிதமான உணவு தான் சாப்பிட வேண்டும். சத்த குணம் மேலோங்கணும். நெய் பால்லாம் அதிகமா சாப்பிட்டா உணர்வுகள் மிகுதியாகும். அந்த உணர்வுகளுக்கு நாம் அடிமை ஆயிடக்கூடாது. அதனால நெய்ப்பால் இதை தவிர்க்க வேண்டும் விரத காலத்திலேன்னு சொல்றாங்க ஆண்டாள். நாட்காலே நீராடி, இந்த விடியற் காலத்திலே எழுந்து நாம் நீராடல் என்கின்ற அந்த புனிதமான செயலை செய்ய வேண்டும். மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். விரதம் இருக்கிற காலத்துல அதிகமான அலங்காரங்களை பண்ணிக்க கூடாது என்பது இந்த வரியினுடைய கருத்து. அதிகமா மை எழுதுகிறது, அதிகமா பூ வச்சுக்கிறது போன்ற அலங்காரங்களை தவிர்க்க வேண்டும். செய்யாதன செய்யோம், நாம் நல்ல செயல்பாடுகளையே செய்ய வேண்டும். பொதுவா சொல்லிட்டாங்க, நல்ல விஷயங்களை நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். அதனால செய்யக்கூடாத விஷயங்களை, செய்யக்கூடாத காரியங்களை நாம் செய்துவிடக்கூடாது, அதுவும் விரத காலத்திலே என்று நமக்கு அறிவுறுத்துகின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். தீக்குறளை சென்றோதோ. தீக்குறள்னா தீய வார்த்தைகள். பாப்பா சில பேர் அப்படியே வாய் திறந்தாங்கன்னா நல்ல வார்த்தைகளே பேச மாட்டாங்க, அது அவங்களுக்கு இயல்பா இருக்கும். அடுத்தவங்களை கோள் சொல்றது, குறை சொல்றது, அடுத்தவங்களை திட்டுறது, இப்படிப்பட்ட அந்த தீய வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்றார் திருவள்ளுவர். இதைத்தான். அதனால தீக்குறளை சென்று ஓதோம். ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி. ஐயம் என்பது வேறு, பிச்சை என்பது வேறாக பிரித்து காட்டுகிறார். ஐயம் என்பது இல்லறத்தாருக்கு, இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அளிப்பது ஐயம். இல்லறம் அல்லாதார்க்கு துறவிகள் மற்றும் எந்த வித வசதி வாய்ப்பில்லாமல் எந்த ஒரு பற்று இல்லாமல் எல்லாம் இருப்பாங்க, அப்படிப்பட்ட அவர்களுக்கும் அளிக்க வேண்டும். இதை முடிந்தவரை ஆந்தனையும் கைகாட்டி. ஆமா, ஆமா, நிறைய சம்பாதிக்கிறோம். உலகம் உயிர் வாழ்வதற்கு, மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள் தேவைதான். ஆனா அந்த பொருளே வாழ்க்கை கிடையாது. அந்த சம்பாதித்த சேர்த்த செல்வத்திலே, அந்த பொருளிலே அது எதையாகிலும் இல்லாதவர்களுக்கு, யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு சிறிதளவாவது கொடுக்க வேண்டும் என்பதை ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாடலிலே சொல்றாங்க. அதுவும் விரத காலங்களிலே இதை தவறாமல் செய்ய வேண்டும் சொல்றாங்க.
கொடுப்பது என்பது அது மனிதர்களுக்கே உரிய ஒரு உயர்ந்த குணம். ஒரு மனிதனிடத்தில் 1000 தீய குணங்கள் இருந்தாலும் அந்த 1000 தீய குணங்களை ஒரு நல்ல குணம் வந்து தீய குணங்களை அழிச்சிருமா. 1000 நல்ல குணங்களை வச்சுட்டு லோப குணம் ஒன்னே ஒண்ணு இருக்கும், ஆனால் 1000 நல்ல குணத்தையும் அழிச்சிருமா. நொய்யில் பிளவளவேனும் பயிரும் என்கண் நுங்கட்கிங்கன் வெய்யிற் புதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருள உதவாது காணும் கடைவழிக்கே என்று சொல்லுவார் அருணகிரிநாதர். ஒரு நொய்யில பாதியாவது கொடுங்க, அதுதான் இந்த உடம்பை விட்டு உயிர் பிரிந்து ஆயிரம் ஆயிரம் மைல் அது போதும். அந்த உயிர் ஆன்மா சூக்கும வடிவத்துல போற போது தொலையாவழிக்கு பொதிசோறும் கண்டீர். அப்படிப்பட்ட தொலையாத அந்த வழி பிரயாணத்திற்கு அந்த காலத்துல வந்து அது உதவுமா. அதனால விரத காலத்திலே இப்படி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, கைகாட்டின்னா கொடுத்துன்னு அர்த்தம். உய்யுமாறு, இதுதான் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற நாமோ எத்தனையோ பிறவிகளை எடுத்து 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 பிறந்து பிறந்து உழன்று உழன்று அதன் பிறகு அரிதினும் அரிதாக கிடைத்திருப்பது இந்த புனிதமான மனித பிறவி. இந்த பிறவி எடுத்ததனுடைய பயனை நாம் அனுபவிக்க வேண்டும், உய்வு பெற வேண்டும், இந்த ஆன்மா கடை தேர வேண்டும், ஆன்மா உய்வு பெற வேண்டும். அதற்காக இந்த விரத காலத்துல இதெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய், உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலில் பையத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.